எட்டாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. இன்று பயிற்சி ஒன்று புள்ளி நான்கில் உள்ள ஆறாம் கணக்கு நீள் வகுத்தல் முறையை வர்க்கமூலத்தை காண்கின்ற நமக்கு ஒரு ஐந்து சம் இருக்குது. இதில் ஒவ்வொன்றா எடுத்து செய்வோம்ப்பா. ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. இதில் நாம் ரெண்டு ரெண்டு நம்பராக ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கணும்ப்பா. இப்போ இங்கே பதினேழு இருக்குது. பதினேழுக்குள்ளே எந்த எண் முழு வர்க்கமாக இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு வர்க்க வாய்ப்பாடு தெரியும்லப்பா. ஓரன் ஒன்று, இரண்டா நாலு, மும்மூணா ஒம்பது, நானாங்கா பதினாறு, அஞ்சு இருபத்தஞ்சி, இதே மாதிரி நமக்கு வந்துகிட்டே இருக்குது. இப்போ இங்கே பாருப்பா, பதினேழுக்குள்ளே இங்கே என்ன முழு வர்க்கம் இருக்குது? பதினேழுக்குள்ளே பதினாறு. எந்த வாய்ப்பாடு? நானாங்கா பதினாறு. அப்புறம் இங்கேயும் நான்கு, இந்த இடத்துலையும் நான்கு, நானாங்கா பதினாறு. இப்போ கழிச்சிட்டுங்க, பதினெண்டு பதினாறு போச்சுன்னா ஒன்று. அடுத்து ரெண்டு நம்பரை ஜோடியாக தான் இருக்கணும். இப்போ இங்கே இருக்கிற நாலே நாளையும் கூட்டி எட்டு எழுதிக்கலாம். இல்லை மேலே இருக்கிற என்ன நம்பர் இருந்தாலும் அதை ரெண்டால் பெருக்கி எழுதிக்கலாம். அடுத்து வாய்ப்பாடு இங்கே எழுத போகிறோம் எட்டு. சரியாப்பா? எட்டு. இது பக்கத்தில் என்ன வாய்ப்பாடு போடணும்னு பார்க்கணும். இங்கே நமக்கு இந்த ஒன்றாம் இலக்கம் எது இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நாம் போடலாம்ப்பா. பாருங்க, இங்கே நாலு இருக்கா? அப்புறம் எது எதில் வருது? இரண்டா நாலு இதுலேயும் வருது. எட்டாம் வாய்ப்பாடு நாலு வருதா? எட்டு எட்டா அறுபத்தி நாலு. அப்புறம் இந்த ரெண்டு வாய்ப்பாடில் தான் நாம் ஏதோ ஒன்று போட போகிறோம். ஒன்று ரெண்டு இருக்கும், இன்னொன்று எட்டு இருக்கும். ஆறு பக்கத்தில் ஒரு வாய்ப்பாடு எழுதணும். ஃபஸ்ட்டு சின்ன நம்பர் போட்டு பார்ப்போம். ரெண்டு, அதே வாய்ப்பாடால் தான் பெருக்கணும். ஈரெண்டா நான்கு, சாரிம்மா எட்டுலடா எட்டு, இரண்டா நான்கு, எட்டு ரெண்டா பதினாறு. நமக்கு ஃபஸ்ட்டே இதுலேயே ஆன்சர் வந்துருச்சு. அப்போனா இங்கேயும் இரண்டு, இங்கேயும் இரண்டு. எண்பத்தி ரெண்டு இரண்டா நூற்றி அறுபத்தி நான்கு. அப்போனா பூஜ்ஜியம். நம்ம இங்கே பூஜ்ஜியம் வர வரைக்கும் செஞ்சு பார்த்துட்டே இருக்கோம். அப்போனா ரூட் ஆஃப் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கின் வர்க்க மூலம் நமக்கு என்னமா நாற்பத்தி இரண்டு. அடுத்த சம் ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது. ம் செகண்ட் சம்பா ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போது இருக்கும். இதில் ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்குவோம். இப்போ நமக்கு அறுபத்தெட்டு. அறுபத்தெட்டுக்குள்ளே எந்த வாய்ப்பாடு பாருங்கள். வர்க்க வாய்ப்பாடில் பார்த்தோம்னா அறுபத்தெட்டு பக்கத்தில் என்ன இருக்குது? ஒன்று அறுபத்தி நான்கு. சரியாப்பா? அப்போ நான் எந்த சொல்லலாம்? எட்டு எட்டா அறுபத்தி நான்கு. அறுபத்தெட்டுக்குள்ளே இருக்கிற முழு வர்க்கம் எட்டு எட்டா அறுபத்தி நான்கு. எட்டுலேருந்து நாலு போச்சுன்னா மீதி நான்கு. இந்த சைடு நமக்கு பூஜ்ஜியம்ப்பா. அடுத்து இரண்டு எண்களையும் இறக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணோம்? இங்கே மேலே என்ன இருக்குது? எட்டு. எட்டு கூட ரெண்டை பெருக்குன்னா பதினாறு. அடுத்து இங்கே என்ன வாய்ப்பாடு பாருங்கள். இங்கே என்ன வாய்ப்பாடு போட போகிறோன்னு பார்த்தோம்னா ஒன்றாம் இலக்கத்துக்கு பாருங்கள், இங்கே ஒன்பது இருக்குது. சரியா? அப்போனா நமக்கு ஒன்பது வராப்பில் என்ன வாய்ப்பாடு இருக்குன்னா மூணா ஒன்பது, இதை ஒன்று போடலாம். அடுத்து ஏழு ஏழு நாற்பத்தொம்போது இருக்காண்டாமா? அப்போனா நாம் இங்கே என்னென்ன வாய்ப்பாடு போட போறோம்னா மூன்றும் ஏழு.
எதுக்குடா பதினாறு பக்கத்தில். அப்போனா பதினாறு பக்கத்தில் மூன்றாம் வாய்ப்பாடு ஃபஸ்ட்டு போட்டு போகணும். சின்ன வாய்ப்பாடை மூணா ஒன்பது, ஆறு மூணு பதினெட்டு, மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு ஒன்று மூணு கூட்டினா நான்கு. அப்படின்னா நமக்கு ஆன்சர் இங்கே வந்துருச்சாமா? இங்கே என்ன வாய்ப்பாடு போட போகிறோம்? மூன்று, மேலேயும் மூன்று. நூற்றி அறுபத்தி மூணு மூணா நானூற்றி எண்பத்தி ஒன்பது, கழிச்சோன்னா பூஜ்ஜியம். அப்படின்னா ரூட் ஆஃப் ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதின் வர்க்க மூலம் எண்பத்தி மூன்று. அடுத்து தேர்ட் சம். தேர்ட் சம்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஐந்து இலக்க எண்களாக கொடுத்துருக்காங்க. பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் ரெண்டா பின்னாடி இருந்து பிரிச்சுட்டு வாங்க, ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிப்போம். இப்படி பிரிக்கும் போது இந்த ஒன்று மட்டும் தனியாக இருக்குது. அப்போ நான் ஒன்றின் வர்க்கம் நம்ம என்ன பண்ணுவோம்? ஓரன் ஒன்று, ஒன்று போட்டுடலாமா? அடுத்து இந்த ஒன்று கூட ரெண்டை பெருக்குன்னா என்னம்மா வரும்? இரண்டு. சரி, அடுத்த நம்பர்ஸை இறக்குங்க. இறக்குனா பத்து. பத்து இங்கே ரெண்டு கூட எந்த வாய்ப்பாடு போடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று போட்டோம்னா ஓரன் ஒன்று ஓரன் ரெண்டு இருபத்தொன்று நமக்கு கிடைக்குது. அப்போனா இந்த பத்தை விட இது என்ன இருக்குது? பெரிய நம்பர் இருக்குது, இதை போடக்கூடாது. அப்போனா ஜீரோ போட்டு பார்க்கலாம். ஜீரோ போட்டான்னா நமக்கு என்ன வரும்? பூஜ்ஜியம். சரியா? அப்போ நான் இங்கே ஒரு ஜீரோ சேர்க்குறோம், இதையும் ஜீரோ சேர்த்து இருபது கூட ஜீரோ பெருக்குன்னா ஜீரோ ஜீரோ. அடுத்து பத்துலேருந்து பூஜ்ஜியத்தை கழித்தா அதே பத்து நமக்கு கிடைக்கும். அடுத்து ரெண்டு நம்பர் இறக்குங்க, இருபத்தி ஐந்து. இப்போ இங்கே பத்து இருக்காப்பா, இந்த பத்து கூட ரெண்டை பெருக்குன்னா என்ன கிடைக்குங்க? இருபது. இப்போ என்ன வாய்ப்பாடு இங்கே போட போகிறோம் பார்க்க போகிறோம். சரியாப்பா? நான் என்ன சொல்லியிருக்கோம்? ஒன்றாம் இலக்கு இங்கே பாருங்கள் ஐந்து இருக்கா? அப்போனா நம்ம வர்க்க வாய்ப்பாடில் பாருங்கள் எந்த வாய்ப்பாடில் ஐந்து வருது? ஐந்தாம் வாய்ப்பாடு மட்டும்தான் ஐந்து வருது. அப்புறம் நீங்கள் நம்ம ஐந்தாம் வாய்ப்பாடு போட்டு பெருக்கி பார்க்கலாமா? இருபது ஐந்து, இங்கே ஐந்தாம் வாய்ப்பாடு ஐந்தா இருபத்தி ஐந்து, ரெண்டு மீதி இருக்குன்னா அஞ்சையும் பூஜ்ஜியத்தையும் பெருக்குன்னா பூஜ்ஜியம், இந்த ரெண்டு அப்படியே கூட்டி போட்டுருங்க. அடுத்து ஐரெண்டா பத்து, நமக்கு ஆன்சர் வந்துருச்சாப்பா ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போனா ஐந்தாம் வாய்ப்பாடு தான் இதுக்கு கரெக்டாக சூட் ஆகுது. அப்போனா மேலே ஐந்து கீழே பெற்றுக்கோங்க, ஆயிரத்தி இருபத்தி ஐந்து கழிச்சோம்னா பூஜ்ஜியம். நமக்கு பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்தின் வர்க்கம் மூலம் என்ன கிடைச்சிருக்கு? நூற்றி ஐந்து. நெக்ஸ்ட் சம்பா. அடுத்து நமக்கு கொடுத்ததுப்பா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது நம்ம பின்னாடி இரண்டு இரண்டு இலக்கங்களாக பிரிச்சுட்டு வருவோம். அப்படி பார்த்தோன்னா இதுலேயும் நமக்கு ஒன்று தனியாக நிற்கிது. அப்போ இதுக்கு என்ன வர்க்கம் போட போகிறோம்? ஓரன் ஒன்று கழிச்சோம்னா பூஜ்ஜியம். அடுத்து இங்கே என்ன பண்ண போகிறோம்? ஒன்று கூட இரண்டை பெருக்குனா இரண்டு. இங்கே நெக்ஸ்ட்டுன்னு ஏ எழுபத்தி ஒம்பதை இறக்கிடுவோம்ப்பா. அடுத்து இங்கே ரெண்டு கூட எந்த வாய்ப்பாடு நாம் சொல்லுவோம்? ரெண்டு கூட ஒன்று மூணு போட்டு பார்ப்போம், இல்லைன்னா ஏழு போட்டு பார்ப்போம். சரியாப்பா? இப்போ இதில் மூணையே போட்டு பார்ப்போம். ஏன்னா ஒன்றாம் இலக்கன்னு ஒம்பது வந்திருக்காப்பா. அப்போனா அதுதானே ஏழு மூணு, ஏழு ஏழு நாற்பத்தொம்போதில் வரும், மூணு ஒம்போதில் வரும் பார்த்தோமா? பாருங்க, மூணு ஒம்போதில் வரும், ஏழு ஏழா நாற்பத்தொம்போது.
இப்படி வந்து நாம் எல்லாத்தையும் போட்டு பார்க்காம எது தேவை அதை பார்த்துக்கலாம்ப்பா. மூணா ஒன்பது, ஈர் மூணு ஆறு. சரியாம்மா? அடுத்து நாம் நான்கு போட்டோம்னா அதிகமாக போயிடும். அப்புறம் இதே நமக்கு கரெக்டாக இருக்குது. எழுபத்தொம்போது பக்கத்தில் என்ன வருது? முழு அறுபத்தி ஒன்பது, இருபத்தி மூணு மூணா அ அறுபத்தி ஒன்பது கழிச்சோம்னா பூஜ்ஜியம் ஒன்று. அடுத்து இரண்டு எண்களை இறக்க வேண்டாம், ஐம்பத்தி ஆறு. இப்போ மேலே என்ன இருக்குது? பதிமூன்று இருக்குது. பதிமூன்று கூட இரண்டு பேருக்கு என்னம்மா வருது? இருபத்தி ஆறு. இப்போ இருபத்தி ஆறு பக்கத்தில் என்ன வாய்ப்பாடு போட போகிறோம்? இங்கே நமக்கு ஒன்றாம் இலக்கம் ஆறு இருக்காமா? அப்போல்லாம் வர்க்க வாய்ப்பாடு பாருங்கள். ஆறு எது எதில் வருது? ஆறுங்கிறது நானாங்க பதினாறு, இதில் ஆறு வருது. அடுத்து ஆறு ஆறா முப்பத்தி ஆறு. சரியாப்பா? அப்புறம் இந்த நாலாம் வாய்ப்பாடு போடலாம், ஆறாம் வாய்ப்பாடு போடலாம் நமக்கு. அப்படின்னா ஃபஸ்ட்டு நாலாம் வாய்ப்பாடு போட்டு பார்ப்போம். இருபத்தி ஆறு நாலு, நானாங்க பதினாறு, ஆறுனா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு, மீதி ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டையும் கூட்டினா பத்து. நமக்கு ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இங்கே அதே ஆன்சர் வந்துருச்சாப்பா? அப்படின்னா நாம் நான்கே போட்டுக்கலாம். நாலு இங்கேயும் நாலு, அப்போனா ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது நம்ம கழிச்சு என்ன கிடைக்குது? பூஜ்ஜியம். அப்போனா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் வர்க்க மூலம் நமக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? நூற்றி முப்பத்தி நான்கு. அடுத்த சம்பா நமக்கு ஐந்தாவது கொடுத்த சம்மு நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறுநூற்று ஒன்பது கொடுத்துருக்காங்க. சரியாடாமா? இது இரண்டு இரண்டாக பிரிச்சுட்டு வாங்க பின்னாடி. ஓகே, இப்போ நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள என்ன எண் முழு வர்க்கம் இருக்கும் அப்படின்னா வார்ப்பாடு பாருங்க. ஆறு ஆறா முப்பத்தி ஆறு இருக்குது. அதுக்கடுத்து ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒன்றை தாண்டி போயிடுச்சாப்பா. அப்போனா நாற்பத்தி ஒன்றுக்குள்ளே இருக்கிற முழு வர்க்கம் என்னன்னு பார்த்தா முப்பத்தி ஆறு. அப்போ நான் ஆறு ஆறா முப்பத்தி ஆறு, இங்கேயும் ஆறு, இங்கேயும் நாம ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு போட்டுக்கலாமா? கழிச்சோம்னா நமக்கு ஒன்றுலேருந்து ஆறை கழிக்க முடியாது. அப்புறம் என்ன பண்ணுறோம்? இங்கேருந்து கடன் எடுத்துரும். சரியா? அப்போனா பதினொன்று, பதினொன்று ஆறு போக ஐந்து, எட்டு ஆறு, இரண்டு நம்பர் இறக்குறோம்டா. அடுத்து மேலே இருக்கிற ஆறு கூட ரெண்டை பேருக்குன்னா பன்னிரெண்டு. இப்போ இதில் நமக்கு அடுத்த நம்பர்ஸ் இருக்குது. அப்போனா இதுக்கு பக்கத்தில் வராப்பில் நாம் ஒவ்வொரு நம்பராக போட்டு பார்ப்போம். இதோடு முடிஞ்சிச்சுன்னா நாம் அடுத்த வர்க்க வாய்ப்பாடில் பார்த்துக்கலாம் என்ன ஆறு இருக்குது, அப்புறம் எந்த வாய்ப்பாடும் போடலான்ட்டு. இப்போ இங்கே பன்னிரெண்டு வந்திருக்கு. பன்னிரெண்டு பக்கத்தில் நாம் என்ன வாய்ப்பாடு போடலாம் அப்படின்னா மூணாம் வாய்ப்பாடு போட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் மூணா ஒன்பது, ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு. அப்புறம் இன்னும் அடுத்த வாய்ப்பாடு பாருங்கள்.
மேலே நாலு கீழே நாலு. சரியா? நானாங்கா பதினாறு, ஒன்று, ஈர் நான்கு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, ஓர் நான்கு நான்கு. அப்போனா ஐநூற்று எண்பத்தி ஆறு பக்கத்தில் நமக்கு எதுமா கிடைக்குது? மூணாம் வாய்ப்பாடு போட்டால் முந்நூற்றி அறுபத்தொம்போது கிடைக்குது. நாலு போட்டோன்னா நானூற்றி தொண்ணூத்தாறு. அப்படின்னு நாம் இதை எடுத்துக்கலாம். மேலே நான்கு இங்கேயும் நான்கு போடுங்க, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரியா? இதில் இது ஆறுலேருந்து ஆறு கழிச்சா பூஜ்ஜியம், எட்டுலேருந்து ஒம்பது கழிக்க முடியாது. இங்கே கடன் எடுத்தோன்னா பதினெட்டு, பதினெட்டுலேருந்து ஒம்பது போக ஒன்பது. அடுத்து இரண்டு எண்களை இறக்குங்க. இப்போ அறுபத்தி நாலு கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரெண்டை பெருக்கணும். ரெண்டை பெருக்குன்னா நமக்கு என்னம்மா கிடைக்குது? நூற்றி இருபத்தி எட்டு. சரியாடாப்பா? இப்போ இங்கே ஒரு வாய்ப்பாடு போட போகிறோம். நூற்றி இருபத்தெட்டு பக்கத்தில் என்ன வந்து இதுதான் நமக்கு லாஸ்ட் முடிய போகுது. அடுத்த நம்பர்ஸ் இல்லைல்லப்பா. அப்போனா இந்த வர்க்க வாய்ப்பாடில் பாருங்கள், நமக்கு ஒன்றாம் இலக்கு எண் ஒன்பதா? ஒன்பது வர்றதுக்கு என்னென்ன வாய்ப்பாடு போடுவோம்? ஒன்று மூணு எடுத்துக்கலாம், இன்னொன்று ஏழு எடுத்துக்கலாம். அதனால் இப்போ மஸ்ட்டு மூணு போட்டு பாருங்கள். மூணு வந்துச்சுன்னா மூணு போட்டுக்கலாம். அடுத்து ஏழு, மும்மூணா ஒன்பது, எம்மூணா இருபத்தி நாலுக்கு ரெண்டு நாலு, மீதி ரெண்டு, இரு மூணு ஆறு, ஆறு ரெண்டும் எட்டு, மூணு. சரிப்பா, இப்போ மூணு நமக்கு கரெக்டாக வரல. அடுத்த வாய்ப்பாடுப்பா நூற்றி இருபத்தெட்டு பக்கத்தில் ஏழாம் வாய்ப்பாடு போட்டு பார்ப்போம். ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது, மீதி நான்கு, எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு நான்கு கூட்டினா அறுபது, ஆறு, ஈரேழா பதினாலு, பதினாலு ஆறையும் கூட்டினா இருபது, இருபதுக்கு ரெண்டு, ஓர் ஏழு ஏழு, ஏழு ரெண்டையும் கூட்டினா ஒன்பது. நமக்கு இதே ஆன்சர் வந்துருச்சாப்பா. அப்போனா ஏழாம் வாய்ப்பாடு தான் இதுக்கு கரெக்டாக பொருந்துது. அப்புறம் மேலே ஏழு கீழே ஏழு போட்டு ஒன்பதாயிரத்தி ஒன்பது கழிச்சோம்னா பூஜ்ஜியம். அப்புறம் இதனுடைய வர்க்கம் மூலம் நாற்பத்தோரு நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி ஒன்பதின் வர்க்க மூலம் சீக்குவல் டு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. ஓகே, தேங்க்யூப்பா.